இன்று தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளும் எதிர்கட்சிகளும் ஒற்றை கோரிக்கைக்காக இன்று வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அது என்னென்னா, ஒரு இது சிபிஐ விசாரணை கேட்டு. எதுக்காக நம்ம வேங்கைவயல் மலம் கலந்த விவகாரத்தை வந்து சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் என்ன நடக்கும்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை விசாரிக்காக எதிர்கட்சிகள் வந்து சிபிஐ விசாரணை கேட்பாங்க. கூட்டணி கட்சி என்ன சொல்லுவாங்கன்னா, சிபிஐ விசாரணை தேவையில்ல, சிபிசிஐடி விசாரணை போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்று கூட்டணி திமுகவினோட கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் காங்கிரஸ், அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் இன்றைக்கி எல்லாம் இந்த வந்து எதிர்கட்சிகள் வந்து பாஜக, இவங்க மற்ற கட்சிகள்லாம் வந்து எல்லா கட்சியும் இன்றைக்கி வந்து சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. எதுக்காக சிபிஐ விசாரணை இதுனா, இந்த வழக்கு ஏற்கனவே சிபிசிஐடி விசாரிச்சு. இந்த இது எதுக்காக இந்த மா நடந்ததுன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் அருகே உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கைவயல்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் பறையர் சமுதாய மக்களும் இருக்காங்க, மாற்று சமுதாய மக்களும் இருக்காங்க. இதில் பறையர் சமுதாய மக்கள் பயன்படுத்திய குடிநீர் தொட்டியில் மலம் கலந்ததுன்னு ஒரு பிரச்சனை. அது எப்படின்னா, எப்பவும் போல் அந்த மக்கள் வந்து தண்ணியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த தண்ணியை பயன்படுத்தும் போது எல்லாத்துக்கும் வந்து உடல்நலக்குறைவு ஏற்படுது. அந்த தண்ணியை குடித்தவங்களுக்கு இந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டோடனே அந்த பம்பு ஆப்ரேட்டர், அந்த மோட்டரெல்லாம் அது தண்ணி திறந்து இது பண்ணக்கூடிய ஆப்ரேட்டர் முத்துகிருஷ்ணா வந்து அந்த ஊரில் இருக்க சுதர்சன் என்ற ஒரு படித்த பையனை கல்லூரி முடிச்சுட்டு அவன் வந்து அடுத்து வேலைக்கு, அரசு வேலைக்கு தயாராகிட்டு இருக்கான். அவனையும் அப்புறம் வந்து போலீஸு காவல்துறையில் வந்து பணிபுரியுத ஒரு அவர் முரளிராஜா, இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போய் அது என்னென்னு பார்க்கணும்னு கூப்பிட்டு போயிருக்காரு. கூப்பிட்டு போய் மேலே போய் பார்க்கும்போது தொட்டியில் வந்து மலம் கிடந்திருக்கு. திரும்ப அந்த மலத்தை எடுத்துகிட்டு கொண்டு வந்து அந்த ஊர் மக்கள்கிட்ட அது எப்படி கிடக்கு அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இது அப்போ வந்து பெரிய ஒரு புதகரமாக பெரிய பெரிய பிரச்சனையாச்சு. இதை வந்து மனித உரிமை ஆணையம், தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரணை பண்ணுது. அப்புறம் எஸ்சி எஸ்டி கமிஷன்லாம் வந்து விசாரணை பண்ணாங்க. எவ்வளோ நடந்துகிட்ருக்கு. இந்த இந்த விசாரணை வந்து முதல்ல யாருன்னா தமிழக காவல்துறை நடத்துதாங்க. அது தமிழக காவல்துறை வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மூணு பேர் இந்த மேலே ஏறி பார்த்தாங்களா, அந்த மூணு பேரை நீங்கள் வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்காங்கன்னு இவங்களை வந்து நெருக்கடி கொடுக்கு. இவங்க வந்து அதுக்கு வந்து இது பண்ணல. அப்புறம் வந்து இந்த இது வந்து சிபிசிஐடி விசாரணை போகுது. சிபிசிஐடி விசாரணை நடந்து மொத்தம் இப்போ நடந்து எழுநூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே தாண்டிட்டு, இந்த எழுநூற்றி ஐம்பது நாளும் அந்த பாதிக்கப்பட்ட சமுதாயம் பறையர் சமுதாயம். இந்த பறையர் சமுதாயத்துக்காக தான் கட்சி நடத்துகிற திருமாவளவன் அவர்கள் வந்து ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ இருக்காங்க. ஆனால் வந்து இதை சரியான ஒரு முறையில் வந்து கொண்டு போகாமல் இது பண்ணல. அவங்க வந்து இந்த இதை போராட்டத்தை வந்து எடுக்கலை, சரியான இடத்தை எடுக்கலை. கூட்டணி தர்மம்ட்டு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் அழுத்தம் கொடுக்கும்னு சொன்னாட்ட வழியே எந்த இதுவும் நடவடிக்கை இல்லை. அப்புறம் நேற்று திடீரென்னு மூன்று பேர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாங்க. குற்றவாளிகள் இவங்க தான் வந்து இதில் ஈடுபட்டிருக்காங்க. குற்றப்பத்திரிகையில் இந்த மூணு பேர் இருக்குது. அது யாருன்னா, அந்த தொட்டியில் இறங்கி பார்த்தாங்களா அவர் முனிர முனியர் முரளிராஜா மற்றும் சுதர்சன், முத்துகிருஷ்ணன், இந்த மூணு பேர் தான் குற்றவாளிங்கிற மாதிரி சிபிஐ சிபிசிஐடி விசாரணையில் அது வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு கு தண்ணியில் குடிக்க அவங்களே குடிக்கக்கூடிய தண்ணியில் அவங்களே மலம் கலப்பாங்களா? எப்படி கொண்டு போகிறாங்க பாருங்க. இந்த பிரச்சனையை வந்து எழுநூற்றி ஐம்பது நாளைக்கு அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளிகள் கொண்டு வந்து விட்டாங்க. திருமாவளவன் இந்த பிரச்சனையை அன்னைக்கே ஒரு போராட்டமாக நடத்தியிருந்தால் அன்னைக்கு வந்து அந்த மக்களுக்கு ஒரு விடிவு நீதி கிடச்சிருக்கும். ஆனால் திருமாவளவன் கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம்னு எந்த போராட்டமும் அறிவிக்கலை. புதிய தமிழ் நிறுவனத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களிடம் ஒரு நிருபர் கேட்குறாரு, வேங்கைவயல் பிரச்சனைக்கு எதுக்கு நீங்கள் வந்து இது பண்ண முடியுங்க, ஒரு நாள் ஆச்சு எந்த நடவடிக்கை? டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அழகாக தெளிவாக சொல்கிறாங்க. நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவங்க வந்து சட்டசபையில் முடக்கியிருக்கலாம்ல, ஏன் பண்ணலை? அவங்க முன்னின்று நடத்தினா அங்கே பின்னால் போய் போயிருப்போம் போராடி போகலாம், அவங்க சட்டசபையில் இருந்துகிட்டே அமைதியாக இருந்துட்டாங்க அப்படின்னு அன்றைக்கி வந்து பேச சொல்கிறாங்க. அது மட்டும் சொல்லலை, என்ன சொல்கிறேன், பரமக்குடியில் துப்பாக்கி சூடு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தல் முடிஞ்சு முதல்வராக வந்து புரட்சித்தலைவி ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து பதவி வைக்கிறாங்க. முடிஞ்சு ஒரு ஆறு மாதத்தில் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி துப்பாக்கி சூடு நடக்கு. கூட்டணியிலிருந்தும் அன்று வெளிநடப்பு செஞ்சு போராட்டம் பண்ணவர் ஒரே ஒற்றை மனிதர். அது மட்டும் இல்லை, இலங்கை தமிழர் பிரச்சனையில் ஏழு தமிழர்களை தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றினவர். இதெல்லாம் சொல்கிறேன், ஒத்தியிலிருந்து நான் பண்ணேன், நீங்கள் நாலு பேர் இவங்க பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக விடுதலை சிறுத்தை கட்சி எம்எல்ஏ ஷானவாஸ் வரும்போது டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் நேரடியாக கேட்டாங்க, ஏன் ஷானவாஸ் ஒருத்தனா நின்று சட்டசபையில் இது பண்ணால் நீங்கள் நாலு பேர் இருக்கீங்களா, ஏன் இது பண்ண மாட்டீங்கன்னு கேட்டாங்க. ஆனால் அப்பவும் அமைதியாக இருந்த திருமாவளவன் இன்று குற்றப்பத்திரிகையிலே தன் சமுதாயத்தை சேர்ந்தவங்க பேர் வந்தோன்னே இன்று வந்து போராட்டம் அறிவிக்கிறார். சிபிஐ விசாரணை வேணுங்காங்க. இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை கேட்க நியாயம் இருக்குது, நியாயம் தான் இல்லைன்னு சொல்லலை. கூட்டணியில் இருக்கீங்க, உங்கள் கூட்டணி கூட்டணி தர்மம்னு இவ்வளோ நாள் நீங்கள் இது பண்ணிட்டீங்க. இப்போ வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளிகள் மாதிரி இந்த அரசு கொண்டு வந்து விட்டுட்டு இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிகள் கேட்டிருக்காங்க, எதிர்கட்சிகளும் இன்றைக்கி வந்து சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டுமானால் சிபிஐ விசாரணை தான் சரியாக இருக்கும்னு நான் எண்ணுறேன். இந்த திமுக அரசு கூட்டணி கட்சிகளின் கோரிக்கையையும் எதிர்கட்சிகளின் கோரிக்கையையும் நிறைவேற்றுமா என்பது நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.